சாயந்தரம் வந்தாங்கன்னா திருப்பி அவங்களே டயர்டா வர்றவங்க மாமனார்கிட்டயோ அப்பாட்டையோ உட்காந்து பேசுற அளவுக்கு
ம். இவங்களை என்ன பார்க்க முடியுங்க?
அப்பா இங்க வாங்க.
டைம் இருக்காது.
டைமும் கிடையாது.
அவங்க ப்ரேயருக்கு கூப்பிட்டாங்க.
பேரனுக்கு டியூஷன் போயிடுவாங்க.
ம்.
அவங்க வந்தாங்க
ப்ரேயருக்கு
எங்க
கதவை தாழ் போட்டுட்டு அவங்க
கூப்பிடுறாங்க வாங்க.
இங்கேயா?
செல்லை
ப்ரேயருக்கு கூப்பிடுறாங்க.
படிக்கிற வேலை அவங்களுக்கு அளவா இருக்குது.
பார்த்துக்குவாங்க. அப்ப பெரியவங்களுக்கு என்னன்னு சொன்னா தான் மனசுல ஒரு நம்மளை
ப்ரேயருக்கு கூப்பிடுறாங்க வாங்க.
நம்மளுக்கு
ஒதுக்குறாங்களோ என்னமோ,
பாட்டி,
அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும்.
I am lonely, நான் தனியா இருக்கேன் அப்படிங்கிறது வந்துடும்.
பாட்டி, ப்ரேயருக்கு கூப்பிடுறாங்க வாங்க போவோம்.
இதனாலதான் அந்த காலத்துல ஊருக்கு நடுவில் ஒரு மண்டபம் மாதிரி ஒரு கட்டி வச்சு ஊர் பெரியவங்கெல்லாம் உட்காந்து காலையில எல்லாம் உட்காந்து பழைய கதையெல்லாம் பேசிட்டு இருப்பாங்க.
ம் ம். எல்லாம் பெரியவங்கெல்லாம் உட்காந்து எல்லாம் பேசிட்டு பேசிட்டு இருந்தாங்க.
உங்க பேரு?
இப்போ அதுக்கெல்லாம் வழி இல்லை.
அது வந்து இப்ப அதுக்கு வழி இல்லாம போச்சு.
ம் ம்
அங்க இப்ப இன்னமும் நம்ம தொண்டாமுத்தூர் பக்கமும் பொள்ளாச்சி பக்கம் ஆனைமலை பக்கமெல்லாம் போனீங்கன்னா இன்னமும் பஸ் நிக்கிற இடம் வந்து ஒரு மர ஆலமரத்துக்கு திட்டு இருக்கும்.
ம் ம். ஆமாம், திட்டாட்டம் இருக்குதா? அதான்.
இன்னமும் பார்த்தோம்னா அதுல ஆடு ஒளி ஆட்டம்
நீங்க போகலையா?
இவங்க இவங்க அப்பா அப்பா
கோடு போட்டிருக்கும்,
அதுதானே.
நீங்க இருங்க. அப்பா அவங்கள கூப்பிடுங்க. நீங்க இங்க வாங்க. அவங்க இல்ல, அவங்க தான் போகணும்.
ம்.
நீங்க இங்க வாங்க.
அதுல ஆடு ஒளி ஆட்டம் கட்டை இருக்கும்.
ம்
இப்போ நம்ம பார்க்கலாம்.
ம்
அவங்க தாத்தா விளையாண்டு அவங்க அப்பா விளையாண்டு இப்ப அவங்க விளையாண்டுருப்பாங்க மூணாவது தலைமுறையா.
நீங்களே போங்க. அங்க இருந்து போகணும்.
அந்த மாதிரி இருக்கிறப்ப இப்ப இந்த ஜெனரேஷன்ல இவங்களுக்கு நம்ம ஒன்றும் கொடுக்க முடியல.
நீங்க முடியலன்னா உட்காந்துருங்கப்பா, வேணாம். நீங்க இங்கே இருங்க.
ம்.
போறீங்களா?
அப்ப என்னன்னா இவங்க காலையில ஒன்பது மணிக்கு இங்க வந்தாங்கன்னா இவங்க வயசு
திருப்பி வர முடியுமா? அதனால சொல்றேன், நீங்க இங்கே இருங்க. நீங்க போங்கப்பா.
ம்.
உள்ளவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறப்போ அவங்க பேசி அவங்கள்ட்ட பேசிட்டு இருக்கிறப்ப
இது நல்லா பேசி. ஆ. பேசி.
இல்லைம்மா, அவங்க வந்து
இவங்களுக்கு துணையா ஒரு பாதுகாப்புக்கு ஒரு ஆள் இருக்காங்க.
ம் ம் ம். அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் வந்துடும்.
அப்ப புக்ஸ் புக்ஸ் படிக்கிறவங்க புக்ஸ் படிக்கலாம், நியூஸ் பேப்பர் படிக்கிறப்ப நியூஸ் பேப்பர் படிக்கலாம்.
ம் ம்.
சார் அஞ்சு மணி வரைக்கும் டிவி ஓடிட்டு இருக்கோம், இவங்க வேணுங்கிற சேனல்ல போட்டுக்கலாம்.
ஆனால் நைட்டு இங்கே இருந்துக்கலாங்கல்ல?
ம்
நைட்டு இங்கே இருந்துக்கலாமா?
அங்கேயா?
வந்து கூட்டிகிட்டு
அஞ்சு மணிக்கு க்ளோஸ்.
அந்த வயசானவர் இருந்தார், அவர்
க்ளோஸ் கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
டே கேர்
மணியப்பா,
அவர் கூட்டிகிட்டு போயிடுவாங்க,
கூட்டிகிட்டு போயிடலாம்.
அவர் தான் உட்கார்ந்தாரு.
வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
அங்கே போறீங்களா?
இது வந்து டே கேர்,
அதான்
சரிங்க,
பகல் பகல்
பகலில்
போட்டா?
நேர பராமரிப்பு.
மட்டும் அதான் குழந்தைகளை கொண்டு விடுறாங்கல்ல,
சரி சரி
அதே மாதிரி தான் இவங்க இவங்க வளர்ந்த குழந்தைங்க, அவ்வளோதான்.
அதே மாதிரி தான். சரி, அதான் குழந்தைங்க, அது வளர்ற குழந்தைங்க, அவ்வளோதான்.
அவங்க வளர்ற குழந்தைங்க, இவங்க வளர்ந்த குழந்தைங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
அது இது வளர்த்த குழந்தைங்க. எல்லாம் கவர்மெண்ட்டே எல்லாம் கொடுத்துருது
நீங்க தினைக்கும்
எல்லாம் கவர்மெண்ட்.
நம்மளுக்கு.
வர்றீங்களாப்பா?
வேணாம் வேணாம்.
தினைக்கும் வர முடியுமா உங்களால?
அதை பார்த்துட்டு போகலாம்.
நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு
தினைக்கும்
அதான் அதான்.
மதியம்,
வரீங்களா?
ம்
பக்கத்துல தான் இருக்கீங்களா?
வாரத்துக்கு ஒரு நாள் அவங்களுக்கு நான்வெஜ்ஜு, காலையில் கா
தினைக்கும் வாங்க.
டெய்லி டெய்லி வந்துருங்க.
காலையில் காஃபி
ஆ.
தினைக்கும்
காலையில் இங்கே எத்தனை மணிக்கு கொண்டாந்து விடுவாங்க?
பதினோரு காலைல ஒன்பது மணிக்கு
மணிக்கு வந்துடலாம்.
போனா அது
ஒன்பது மணிக்கு ஓப்பன் பண்ணிடுவோம்.
சரி.
சாயந்தரம் அஞ்சு
ரெகுலரா வந்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்
ஆ,
மணிக்கு நாங்கள் லாக்
கிடைக்கும்.
மத்தியான நேரத்தில் கொஞ்சம் படுக்கணும் அப்படின்னா இவங்கெல்லாம்
அதனால சொல்றேன்.
இவங்க தாராளம் படுக்கலாம், ரெஸ்ட் எடுக்கிறவங்க படுத்துக்கலாம்.
அந்த வந்து பக்கம் படுத்துக்கலாம். இல்லை நீங்கள் கூட படுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்க பேரு?
ஆ.
இப்போ எத்தனை பேர் இருக்காங்க
பேரு ராமசாமியா?
என்னப்பா
இங்கே? எத்தனை பேர் இப்போ இருக்காங்க?
ராமசாமி.
இப்போ இங்கே வந்து ஒரு பத்து பேர் இருக்காங்கப்பா.
இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு, ஒரு பதினஞ்சு
கொஞ்சமா
நான்
நாள் தான்.
வருவாங்க.
சமீபத்தில் பேப்பரில் போட்டிருந்தது, அது தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்தேன்.
ம் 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 முத மொத்தம் வந்து தமிழ்நாட்டில் இருபத்தஞ்சு இடத்துல இந்த பகல் நேர பராமரிப்பு மையம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க.
அங்கே திருமூர்த்தி மலையில் பண்ணியிருக்காங்க.
அது வேற, அது
இல்லை இல்லை.
இல்லை, அங்க அது வேற, அந்த யூனிவர்சல் பீஸ் ஃபவுண்டேஷன் வேற, அது ஆசிரமம்.
வேற, அது அது வேற, அது ஆசிரமம், அது வேற, இது வேற.
இது வந்து நாங்கள் வந்து
இது இந்த குழந்தைகள் எப்படி காலையில் கொண்டு விட்டு சாயந்தரம் கூட்டிட்டு வந்துடுறாங்க வேலைக்கு போறவங்க, அது மாதிரி பெரியவங்களை காலையில் கொண்டாந்து விடுறது ஒன்பது மணிக்கு, திரும்ப சாயந்தரம் கூட்டிட்டு போயிடும் வீட்டுக்கு.
நைட்டு அஞ்சு மணிக்கு போயிடலாம்.
அந்த மாதிரி. ம்.
இது ஆப்போசிட்ல அங்கே எங்களுக்கு தனியாகவே ஒரு
அஞ்சு மணிக்கு நீங்கள் டீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு போயிடலாம்.
நைட் வந்து டிஃபன் அவங்களுக்கு அங்கே அவர் ஒரு வீட்டில்.
காப்பகம்.
அவர் வீட்டில் மதியம் மட்டும் இங்கே, காலையில் டீ ஸ்நாக்ஸு இங்கே, மதியம் சாப்பாடு, சாயந்தரம் டீ ம்
அந்த அந்த காலையில் மதியம் ஆ ஒரு நேரம் சாப்பாடு, காலையில் டிஃபன் அவர் ஒரு வீட்டில் சாப்பிட்டு வந்துக்கலாம்.
ஆமாம் சார்.
சாப்பிட்டு ம்
சரி சரி சரி.
அப்படி வேலைக்கு போகிறவங்க கொண்டு வந்து காரில் இறக்கி விட்டுட்டு வர திரும்பி வர்றப்ப கூப்பிட்டு வந்துடும்.
அதான் அதான். ஆமாம், அப்படியே போயிடும். ஆ, திரும்ப கூட்டிகிட்டு போயிடும். பரவாயில்ல, நல்ல ஐடியா தான். அறுபது வயசுக்கு மேலே ஆகுது.
அறுபது வயசுக்கு மேலே. அப்புறம் இவங்களுக்கு இன்னைக்கு படிப்படியாக இவங்களுக்கு
பன்னெண்டே முக்காலுங்க.
ஆ,
ம் பன்னெண்டே முக்கால்.
டெய்லியும் ப்ரெஷர் செக் பண்ணுறது, பிளட் சுகர் பார்க்குறது, அதுக்குரிய டேப்லெட் கொடுக்குறது, அதெல்லாம் இப்போ கவர்மெண்ட் படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யும்.
அதான் அதான். ஆ ஆ, செஞ்சிட்டு இருக்கிறாங்க. சரி சரி சரி, நல்ல ஐடியா தான் இது. பரவாயில்ல, ஏதோ பக்கமாக போச்சு.
இது எங்கள் எங்களோட ஹோம் வந்து
உட்காரு.
உட்காருங்க.
இங்கே இருக்குது,
ம், போ.
உட்காருங்க.
நான் வரேன்.
எதிர்த்தாப்புல இருக்குது
சரி சரி.
கீழே வர
எங்கள் ஹோம். அது வந்து
ஆ,
சொல்லுங்க, வராங்க.
முதியோர் காப்பகம்.
பாப்பா போட்டோ எடுத்துட்டு வந்துடுறேன்.
காப்பகம். ஆ, சரி சரிங்க.
அங்கே ஆதரவு இல்லாதவங்க எல்லாமே அங்கே ஒரு முப்பது பேர் இருக்கிறாங்க.
ஆ, ஒன்று இருக்குது.
பொண்ணுங்களா?
சரி சரி.
ம்.
அங்கே தான் செஞ்சு வீட்டுக்கு கொண்டாந்து கொடுத்தாங்க சாப்பாடுலாம்.
இங்கே யார் இருக்கா?
செஞ்சு கொண்டு வந்து கொடுக்குறோம்.
இங்கே பொண்ணு தான் இருக்குங்க.
சரி சரி.
பொண்ணு இருக்கா?
நான் சொந்த ஊர் பெருமாள் ஊருங்க.
எந்த ஊர்?
பெருமாள் ஊருங்க, கொமரம்பட்டி.
பெருமாள் பெருமாள் ஊரா? சரி சரி. ஆ.